துபாயில் நடைபெறும் 3 நாள் சூப்பர் சேல் இந்த வாரம் இறுதியில் நடைபெறுகிறது. 500க்கும் மேற்பட்ட பிராண்டுகளுக்கு 90% வரை தள்ளுபடியும் உண்டு. துபாயில் உள்ள மால்கள் மற்றும் ஷாப்பிங் சென்டரில் மே 31, 2024 வெள்ளிக்கிழமை முதல் ஜூன் 2, 2024 ஞாயிற்றுக்கிழமை வரை உடைகள், அழகு பொருட்கள், எலக்ட்ரானிக் மற்றும் ஹோம் கேர் என அனைத்திலும் இந்த சலுகை வழங்கப்படுகிறது. மேலும் இது ஈத் அல் ஆதா பண்டிகைக்கு சில வாரங்களுக்கு முன்பு வருவதால் இஸ்லாமிய பண்டிகைக்காக ஷாப்பிங் செய்பவர்கள் இந்த தள்ளுபடி விற்பனையில் பொருட்களை வாங்குவதன் மூலம் தங்களின் மாதாந்திர பட்ஜெட்டில் கணிசமான சேமிப்பை பெறலாம். மாத இறுதியில் தொடங்க இருக்கும் இந்த 3 நாள் விற்பனையில் டிசைன் உடைகள், காலணிகள், கடிகாரங்கள், கண்ணாடிகள், ஒப்பனை, உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கிய பரிசுகள், கேஜெட்டுகள், பொம்மைகள், எலக்ட்ரானிக், வீட்டிற்கு தேவையான பொருட்கள் இந்த தள்ளுபடி விலையில் கிடைக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.